ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியுள்ள கூலி படத்தில் உள்ள பவர் ஹவுஸ் பாடல் ரசிகர்களுக்கு படத்தை பற்றி மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுல நம்ம தலைவர் ஒரு மிரட்டலான, இதுவரை யாரும் பார்க்காத ஒரு Villainism பண்ணிருக்கிறாராம். ரசிகர்கள் ரஜினி 75 வயசுலையும் சினிமால இந்த மனுஷன் நின்னு விளையாடுறாருனும், 50 வருஷம் வெற்றி நாயகன் வாழ்நாள் சாதனை என் தலைவன் மட்டும்தானும் புகழ்ந்து பேசுவாங்க. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PRIME BUSTER NEWS. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். திடீரென இழுத்து வரும் Rajini villain shade, time travel sequel and prequel, Kamal Haasan's narrative voice வரவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீங்கள் எதிர்பார்க்காத ரஜினி வில்லன் ஷேட், கூலி படத்தில் ஒரே ஆளாக வாழப்போகும் பிரம்மாண்ட யூனிவர்ஸ் மற்றும் அதிரடியான பவர் ஹவுஸ் பாடல். அதைத் தொடர்ந்து time travel origin of LCU பற்றி பல பேர் பேசுறாங்க. புக் my ஷோவில் 150,000 காலை பரபரப்பு. மலேசியாவில் 5 நிமிடங்களில் புக்கிங் ஹவுஸ் ஃபுல். இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? கூலி படத்தில் கமல்ஹாசன் அவர்கள் ஒரு வித்தியாசமான நரேட்டிவ் வாய்ஸால் கதையை நம்மிடம் பகிரப்போகிறார். இது time travel, universe, Rajini Villainism என்று தனி சினிமா அனுபவத்தை உருவாக்குகிறது. அதனுடன் இந்த பவர் ஹவுஸ் பாடலின் இம்பாக்ட் ஆனதும் பார்வையாளர்களை அந்த உணர்வு சுழற்சியில் இழுக்கும். இந்த பாடல் வந்ததிலிருந்து அனிருத் சோசியல் மீடியாவை அவருடைய கண்ட்ரோலில் வைத்துள்ளார் எனவும் இன்சைடர்ஸ் சொல்றாங்க. இந்த கூலி படம் ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும் எனவும் இன்சைடர்ஸ் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தளபதி மாதிரி சென்டிமெண்ட்டும், செகண்ட் ஹாஃப் பாட்ஷா மாதிரி ஒரு கேங்ஸ்டர் டான் பவர் சீக்வன்ஸும் இருக்கும்னு இன்சைடர்ஸ் சொல்றாங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ரஜினிக்கு பிஜிஎம் படம் முழுக்க இருக்கும்னு சொல்லப்படுது. இது மட்டும் கரெக்ட் ஃபாலோ ஆச்சுன்னா தியேட்டர் மோமெண்ட் பிளாஸ்ட் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.